இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அன்புமணி அவர்களை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்திருக்கிறது. அன்புமணி அவர்கள் தரப்பில் கூட்டிய பொதுக்குழுவை பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழுவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் மாம்பழம் சின்னத்தை அன்புமணி அவர்களுக்கு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் மற்றும் பீகார் மாநிலத்தில் நடைபெறுகின்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு மாம்பழம் சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறது என்று தேர்தல் கமிஷன் அனுப்பியதாக சொல்லப்பட்ட ஒரு ஆவணத்தை பத்திரிகையாளர்கள் முன்னாலே அவர்கள் வெளியிட்டார்கள். அதில் எந்த அளவிற்கு சட்ட விரோத நடவடிக்கை இருக்கிறது என்பதை பற்றி விவரிப்பதுதான் இந்த காணொளி. அன்புமணி அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் தலைவர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு செயல் தலைவராக அறிவித்தார். செயல் தலைவராக அறிவித்ததற்கு பிறகுதான் ஒரு கடிதத்தை அன்புமணி தரப்பிலிருந்து வெளியிடுகிறார்கள். என்னவென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சியின் அலுவலகத்தை தி நகர் திலக் தெரு என்ற முகவரிக்கு மாற்றியதை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்று முதன் முதலில் ஒரு கடிதத்தை வெளியிட்டார்கள். இரண்டாவதாக அவர்கள் தேர்தல் ஆணையம் அனுப்பியதாக வெளியிட்ட கடிதம் அன்புமணி அவர்களை தேர்தல் ஆணையம் தலைவராக அங்கீகரித்து விட்டது. அதற்கடுத்து மாம்பழம் சின்னத்தை அன்புமணி அவர்கள் சார்பாக போட்டியிடுகின்றவர்களுக்கு ஒதுக்கப்படும் என்று ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறது என்று இரண்டு கடிதங்களை வெளியிட்டார்கள். இதன் பின்னணியில் நடந்தது என்ன? அன்புமணி அவர்களை தலைவர் பதவியிலிருந்து மருத்துவர் ஐயா அவர்கள் நீக்கிவிட்டு அதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாக குழுவை கூட்டினார். அந்த நிர்வாக குழுவில் மருத்துவர் ஐயா அவர்களை தற்காலிக தலைவராக இருக்க வேண்டும் என்று நிர்வாக குழு ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றி கேட்டுக்கொண்டது. அதன் அடிப்படையில் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அதற்கு பிறகு செயற்குழு கூடியது. பாட்டாளி மக்கள் கட்சியின் செயற்குழு மருத்துவர் ஐயா தலைமையில் கூடியது. அந்த செயற்குழு நிர்வாக குழு எடுத்த முடிவை மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருந்து வழி நடத்த வேண்டும் என்று செயற்குழுவும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியது. அதற்கு அடுத்து விழுப்புரம் மாவட்டம் பாட்டனூரில் சங்கமித்ரா திருமண அரங்கத்தில் நடைபெற்ற பொதுக்குழுவில் மருத்துவர் ஐயாவை பலத்த ஆரவாரத்திற்கிடையே தலைவராக அந்த பொதுக்குழு ஏகமனதாக தேர்ந்தெடுத்தது.
இந்த மூன்று கடிதங்களையும் நிர்வாக குழு எடுத்த முடிவு, செயற்குழு எடுத்த முடிவு, பொதுக்குழு எடுத்த முடிவு ஆகிய இந்த மூன்று கடிதங்களையும் முறையே 12/6/2025, 12/8/2025, 19/9/2025 ஆகிய தேதிகளில் தேர்தல் ஆணையத்திற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் தரப்பிலிருந்து முறைப்படி சட்டப்படி அனுப்பப்பட்டது. ஆனால் இந்த மூன்று கடிதங்களுக்கும் இதுவரை தேர்தல் ஆணையம் எந்த பதிலையும் கொடுக்காமல் அன்புமணி அவர்கள் காலதாமதமாக கொடுத்த கடிதம். எதற்கு காலதாமதம் என்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாக குழு மருத்துவர் ஐயா அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்ட அந்த முடிவு, செயற்குழு மருத்துவர் ஐயா அவர்களை தலைவராக அங்கீகரித்த அந்த குழு, இவர்கள் எடுத்த முடிவுகள், அந்த கடிதங்கள் அனுப்பப்பட்டதற்கு பிறகுதான் அன்புமணி அவர்களால் அவசர அவசரமாக மகாபலிபுரத்திலே கூட்டப்பட்ட பொதுக்குழு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி அந்த பொதுக்குழுவுக்கு அங்கீகாரம் வேண்டும் என்று அவர்கள் அனுப்பிய கடிதம். அந்த கடிதம் எப்பொழுது அனுப்பப்பட்டது? 11/9/2025, அதாவது ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி தான் அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பினார்கள். அதற்கு முன்பே மருத்துவர் ஐயா அவர்கள் தரப்பில் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பப்பட்டு விட்டது. ஆனால் அந்த கடிதத்திற்கு இன்று வரை தேர்தல் ஆணையம் எந்த விளக்கமும் கொடுக்கவில்லை. அந்த கடிதத்திற்கான பதிலை அனுப்பவில்லை. மருத்துவர் ஐயா அனுப்பிய அந்த மூன்று கடிதங்களையும் பெற்றுக்கொண்டதாக அக்னாலேஜ்மெண்ட் ஒப்புகை சீட்டை தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கிறது. ஆனால் இவற்றையெல்லாம் மீறி சட்ட விரோதமாக அன்புமணி அவர்கள் தரப்பு எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுக்கானது, மாம்பழம் சின்னம் அவர்களுக்கானது என்ற அனுமதியை பெற்றார்கள்? இதற்கு இடையே நடந்தது என்ன? ஏற்கனவே இரட்டை இலை சின்னத்தை பெற வேண்டும் என்பதற்காக டிடிவி தினகரன் அவர்கள் சுகேஷ் சந்திரசேகர் என்பவரை புரோக்கராக வைத்து தேர்தல் ஆணையத்திற்கு லஞ்சம் கொடுத்ததாக ஒரு வழக்கு வந்தது, ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அதன் அடிப்படையில் தினகரன் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்தார். அதை போல ஏதேனும் ஒரு நடவடிக்கையை அன்புமணி அவர்கள் தரப்பில் இருப்பவர்கள் எடுத்தார்களா என்ற சந்தேகம் வலுக்கிறது. தேர்தல் ஆணையம் எப்படி சட்டத்தை மீறி செயல்பட்டது? தேர்தல் ஆணையம் சட்டத்தை மீறி செயல்படுகின்ற அளவுக்கு தேர்தல் ஆணையத்தின் கண்களில் மண்ணை தூவினார்களா அல்லது பொன்னை தூவினார்களா என்ற சந்தேகம் எழுகிறது. ஏன் அன்புமணி அவர்கள் தரப்பிலிருந்து கடிதம் அனுப்பப்படுவதற்கு முன்பே மருத்துவர் ஐயா அவர்கள் தரப்பிலிருந்து அனுப்பப்பட்ட இரண்டு கடிதங்களுக்கு இன்று வரை எந்த பதிலும் கொடுக்கவில்லை? இது சட்டத்தை மீறிய செயல், இது சட்ட விரோத செயல். சட்ட விரோத செயலுக்கு தேர்தல் ஆணையமே துணை போனதா என்ற கேள்வி கணைகளோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் மருத்துவர் ஐயா அவர்களுடைய செய்தி தொடர்பாளர் சாமிநாதன், பாட்டாளி மக்கள் கட்சியின் இணை பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அருள், பாட்டாளி மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் முரளி சங்கர் உள்ளிட்டவர்கள் டெல்லியில் தேர்தல் ஆணையத்தை சந்தித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மணிஷ் மற்றும் லவகுசா என்ற இந்த அதிகாரிகளிடம் கேள்வி கணைகளை எழுப்புகிறார்கள். அதற்கு பதில் சொல்ல முடியாமல் அந்த இரண்டு அதிகாரிகளும் தடுமாறுகிறார்கள். அவர்கள் இறுதியாக சொன்னது, அதை பற்றி சரியாக விசாரித்து உங்களுக்கு நாங்கள் விளக்கமாக கடிதம் அனுப்புகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த பிரச்சனையில் மருத்துவர் ஐயா அவர்களுடைய தரப்பு டெல்லிக்கு சென்று நேரடியாக கேள்விகளை தொடுப்பதற்கு முன்பு ஏன் தேர்தல் கமிஷன் பாரபட்சமாக நடந்து கொண்டது, ஏன் தேர்தல் கமிஷன் சட்டவிரோதமாக நடந்து கொண்டது என்ற கேள்விக்கு தேர்தல் கமிஷன் சரியாக விளக்கத்தை தர வேண்டும். தேர்தல் கமிஷன் சட்டவிரோதமாக நடந்து கொள்வதற்கு ஆதரவாக சட்டத்தை வளைத்த அந்த சட்ட விரோத சக்திகள் யார், அந்த சட்ட விரோத செயலில் ஈடுபட்டவர்கள் யார் என்பதையும் தேர்தல் கமிஷன் அடையாளம் காட்ட வேண்டும். இல்லையே இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, தேர்தல் கமிஷன் ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பு, தேர்தல் கமிஷன் நியாயமாக நடந்து கொள்ளும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஜனநாயகத்தின் குரல் வலையை, ஜனநாயகத்தின் ஆணிவேரை உடைத்து நொறுக்கிய பெருமை தேர்தல் ஆணையத்திற்கு வந்து சேரும். தேர்தல் ஆணையம் இப்படியே நடந்து கொண்டிருந்தால் கடைசியில் ஜனநாயக சக்திகள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழந்து விடுவார்கள். இந்தியாவெங்கும் தமிழ் இந்திய மக்கள் கொதித்து எழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை தான் தேர்தல் ஆணையம் உருவாக்க விரும்புகிறதா என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் குமுறி கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவெங்கும் அந்த கேள்விகள் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பீகார் உள்ளிட்ட பல வட மாநிலங்களில் போலியாக வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இந்தியாவெங்கும் கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதன் பின்னால் சட்ட விரோத நடவடிக்கையில், சட்ட விரோத செயல்களில் ஜனநாயகத்தின் குரல் வலையை தேர்தல் ஆணையம் நெரிக்கிறதா என்றெல்லாம் கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் உட்கட்சி பிரச்சனையில் சட்டப்படியான நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் சந்திக்க தவறினால், சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க தவறினால் தேர்தல் ஆணையம் கைகட்டி நிற்க வேண்டி வரும். தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்திலே பதில் சொல்லக்கூடிய நிலை வரும். நீதிமன்றத்திலே சட்டத்தை நாட வேண்டிய, நியாயத்தை, நேர்மையை நாட வேண்டிய சூழ்நிலைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயாவை தள்ளக்கூடாது. ஆகவே தேர்தல் கமிஷன் நியாயமாக முறைப்படி சட்டப்படி எடுக்க வேண்டிய நடவடிக்கையை உடனே எடுக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு, இதை போன்ற இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.